வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவனே, உன் அடியார்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தில் நீதான் தீர்ப்பு செய்வாயாக, கூறுவீராக அப்படின்னு கடவுளை. அதாவது அடியார்கள்னாலே அவனை நம்பிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு நாம நினைக்கிறோம், ஆஹ் இறைவனை நம்புறவங்க அப்படின்னு.
ம். ம்.
அவர்களே தர்க்கித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தில் அவங்களுக்கு இன்னும் அவ்வளவு தர்க்கம் இருக்கா அப்படிங்கிறது அந்த இடத்துல இதா இருக்கு, கேள்வியா இருக்கு.
ம்.
அல்லாஹ்வே வானங்களையும் பூமியையும் படைத்தவனே. வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அவனைத் தவிர இல்லை. அல்லாஹ்ன்னு சொல்லும்போது அவனைத் தவிர இல்லை. மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவனே. உன் அடியார்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் விஷயத்தில் நீதான் தீர்ப்பு செய்வாயாக. தர்க்கம் ஏன் வருகிறது? வாதம் ஏன் வருகிறது? தெளிவு ஏற்படுத்திக் கொள்வதற்காக, தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக. அவன் படைத்தவர்கள் அனைவரும் அவனுடைய அடியார்கள்தான். மனிதர்களை தன்னை வணங்குவதற்காகவே அவன் படைத்தான். வணங்குவதுன்னா அர்த்தம் நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்? அவனுக்கு கடவுள் முன்னாடி நிற்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு குனிஞ்சு குனிஞ்சு அவன் இருக்கும் இடமெல்லாம் சகல இடங்களிலும் அவன் இருக்கிறான்னு சொல்கிறீங்களே, அப்போ உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் குனிஞ்சு குனிஞ்சு நிமிரதான் இருக்குமே தவிர வேற என்ன இருக்கும்? கடவுளுக்கு நீங்கள் பணிகிறீங்கிறது குனிஞ்சு காட்டுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கடவுளுக்கு முன்னாடி நான் பணிகிறேன்னா கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொல்கிறீங்களே, திரும்பவும் திசையெல்லாம் அவன் இருக்கின்றான்னு சொல்கிறீங்களே, இப்போ உங்கள் வேலையை எப்போ பார்த்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்துட்டுலாம் இருக்கணும், இல்லை முட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும், இல்லை சாஷ்டாங்கமாக விழுந்தே கிடக்கணும். நீங்கள் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அவன் தான் இருக்கிறான், எல்லா நேரத்துலையும் இருக்கிறான். அவன் படைத்தவர்கள் மனிதர்களை அவன் படைத்தான் தன்னை வணங்குவதற்காக. அப்போ வணங்குவதற்கு அர்த்தம் அப்படி எடுத்துக்கிட்டேன்னா நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கணும், இல்லைன்னா குனிஞ்சிக்கிட்டே இருக்கணும், குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா முட்டி போட்டிருக்கணும், இல்லைன்னா கையை வானத்தை பார்த்து தூக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான் இருபத்தி நாலு மணி நேரமும். என்னன்னா ஏன்னா எப்பொழுதுமே இறைவன் நம்முடைய நமக்கு தேவைகள் இருக்குது. தேவைகளுக்காக உங்களுடைய இறைவனம் திரும்ப வேண்டியதாக இருக்கிறீங்க. எப்பயுமே கையை தூக்கிட்டே இருக்க வேண்டியது. உன் அடியார்கள் அவன் படைத்தவர்கள் ஒவ்வொருவரும் தன்னை வணங்கும்படி. இப்போ வணங்கும்படினா என்ன? இப்போ உள்ளத்தில் எது அறிவிக்கப்படுகிறதோ அதை நீங்கள் பிரித்தறிந்து, அதையும் அவன்தான் உங்களுக்கு காரியங்கள் செய்கின்றான், பிரித்து அறிவிக்கின்றான். ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதுதான் வணங்குதல். கெட்டது என்று அவன் அறிவிக்கும் பொழுது, இதை செய்ய வேண்டாம் என்று எனக்கு அறிவிக்கும் போது அது கெட்டதுன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போது நான் வெளியே கிளம்புறேன், போகலாமா வேண்டாமா ஒன்று வருகிறது, உணர்வு அறிவிக்கிறது, நீ போகலாம், இல்லை போகக்கூடாது. இதுதான். நீங்கள் போனீங்கன்னா இப்போ கெட்டது, கெட்டதான் படைக்கலை, இப்போ நீங்கள் அதை செய்ய வேண்டாம் என்று உணர்வுகள் அறிவிக்கின்றார். ஒரு உதாரணத்திற்கு கூறப்படுகிறது. சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, இது சாப்பிடலாமா இது சாப்பிடக்கூடாதா, ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு அப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. நீங்கள் அதை மீறுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்களே கெடுதி செய்கிறீர்கள் என்ற அர்த்தம். இதுதான் கெட்டது. அவன் கெட்டதை படைக்கவில்லை, உங்களுக்கு வழிகாட்டம் செய்கின்றான். இப்பொழுது செய்யாதீர்கள். அங்கே பிரித்து அறிவிக்கின்றான். அடியார்கள் ஒவ்வொருவரும் அவனுடைய அடியார்களே. அவனை வணங்குவதற்காக அவன் உள்ளத்தில் அறிவிப்பதை ஏற்றுக்கொண்டு தெளிவாக பிரித்தறிந்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் நன்மையின் பக்கம் நிற்கிறீர்களா தீமையின் பக்கம் நிற்கிறீர்களா? தீமையை விளக்கும்படி சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? இது இறைவனை நீங்கள் வணங்கவில்லை என்று அர்த்தம். இறைவனை வணங்குகிறீர்கள் என்றால் அவன் பிரித்து அறிவிக்கும் பொழுது, உள்ளத்தில் இருந்து பிரித்து அறிவிக்கும் போது நன்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள், இறைவனை வணங்குகிறீர்கள். வணங்காதவர்களும் அவன் படைத்தவர்கள்தான், அடியார்கள் என்று கூறுகின்றான். அவன் அடியார்கள் என்று தான் கூறுகின்றான். நாம் தான் நம்மை நமக்கு நாமே பெயர்கள் சுட்டிக் கொள்கிறோம். மகான்கள், முனிவர்கள், விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள் என்று, மருத்துவர்கள், யாவற்றையும் நீக்குபவர்கள், மனிதர்களை காப்பவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள் என்றெல்லாம் உங்களுக்கு நீங்களே பெயர் சுட்டிக் கொள்கிறீர்கள். அடியார்கள். அவன் சொல்கிறான் அடியார்கள் எனக்கு பணிந்தவர்கள் தான். ஆனால் எப்பொழுது உங்களுக்கு நீங்களே பெருமை கொள்கிறீர்களோ அறிந்தவர்கள் என்று, இப்பொழுது தர்கத் உங்களுக்குள் ஏற்படுகிறது. அடியார்களாக இருக்கும் பொழுது, ஒரு மனிதன் ஒன்றை அறிவிக்கும் பொழுது தெளிவுதான் கேட்பீர்கள். அதற்குரிய தெளிவு என்ன? அவர்கள் கூறும்போது அதை ஏற்றுக்கொள்வீர்கள், அல்லது இன்னும் தெளிவு தருவீர்கள். இதுதான் நிகழும். தர்க்கம் எனக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதுதான் சிறந்தது, அதை தவிர நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சிறந்தது என்று சரி, உங்களுடைய வாழ்க்கையில் வழிகாட்டியது சிறந்தது என்று ஏற்றுக்கொண்டீர்கள். அதை விட இன்னும் மேலானது, இன்னும் தெளிவு தரக்கூடியது, நீங்கள் அறிந்து வைத்திருப்பதற்கு இன்னும் தெளிவு தரக்கூடிய ஒன்று வரும் பொழுது நான் கேட்கவே மாட்டேன், ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நீங்கள் தர்க்கம் செய்யக்கூடிய அடியாராக ஆகிவிட்டீர்கள். ஒரு நன்மையை காணும் பொழுது தீமை என்று பிரித்து அறிவிக்கப்படும் போது இது என்னுடைய இறைவனமிருந்து வந்ததுதான் என்ற தெளிவு உங்களுக்கு இருக்கிறதா அல்லது போதையில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் போதையில் ஆகிவிட்டீர்களா?
இனி இறைவன் வேண்டாம் என்று நினைத்து விட்டீர்களா? உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து விட்டான் என்று நினைத்து விட்டீர்களா? இனிமேல் வேண்டாமா? நீங்கள் தர்க்கத்தில் ஆகிவிடுவீர்கள், தர்க்கம் செய்பவர்களாக ஆகிவிடுவீர்கள். விளங்கிக் கொள்வதற்காக நீங்கள் பேசுவதும் தர்க்கம்தான். விளங்கிக் கொள்வதற்காக. வீண் தர்க்கம் என்பது நான் நீ சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன், நான் எவ்வளவு பெரியவன் என்பதை காட்டுவதற்காக மட்டும். அவர்கள் சொல்லும் தெளிவின் மீது நீங்கள் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது அதை மட்டும், அதை தவிர இல்லை என்று கூறுகிறீர்கள். அல்ல, இறைவன் உங்களுக்கு தெளிவின் மீது ஒளிக்கு மேல் ஒளி தரக்கூடியவனாக இருக்கின்றான், தெளிவுக்கு மேல் தெளிவு தரக்கூடியவனாக இருக்கின்றான். உங்களை ஒரு நிலையில் விட்டு வைக்க நாடவில்லை, தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றான். அது தன்னுடைய இறைவனிடமிருந்து வந்த தெளிவுதான் என்று அறியக்கூடிய தெளிவில் இருக்கின்றீர்களா அல்லது போதையில் இருக்கின்றீர்களா? இறைவன் கேட்கின்றான், உன் அடியார்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் யார் இறைவனுக்கு பணிந்தவர்களாக வணங்குபவர்களாக நன்மை தீமையும் பிரித்தறிந்து நன்மை ஏற்றுக்கொண்டவர்களாக அடியார்கள் இருக்கிறார்களோ, அது அல்லாது வரம்பு மீறி யார் இருக்கிறார்களோ அவர்கள் விஷயத்தில் நீதான் தீர்ப்பு செய்வாயாக. தர்க்கம்னு எப்போ, அதாவது நான் எனக்கு கொடுத்ததை தவிர கிடையாது, எனக்கு எல்லாமே கொடுத்தாச்சு, எனக்கு எல்லாமே தெரியுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா படிக்கக்கூடிய புத்தகம் விளக்கங்களாக இருக்கிறது. வேதம் ஒன்றுதான். ஒவ்வொரு காலத்திலும் வேதம் மனிதர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த சமயத்தில் அதற்கு முன்னர் இருந்த அந்த வேதத்தையும் இப்பொழுது உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய, எதை நீங்கள் வரம்பு மீறிவிட்டீர்களோ அதற்கு வழிகாட்டக்கூடிய இன்னும் வேதத்தையும் உங்களுக்கு சேர்த்தே இறக்கியிருக்கின்றான். முன்னர் இறக்கியவற்றில் அவர்கள் மாற்றம் செய்து கொண்டார்கள். அதன் காரணமாக இறைவன் படிப்படியாக பின்னர் முழுமைப்படுத்தினான். மனிதர்களுக்கு தேவை. இனி மனித சமுதாயம் முழுமைக்குமான வேதம் கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இனி அதை தெளிவுபடுத்தக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக உலகமழியும் நாள் வரையும் வந்து கொண்டிருப்பார்கள் என்று இறைவன் கூறுகின்றான். அதை தெளிவை அந்தந்த காலத்தில் அந்தந்த சமுதாயத்திற்கு தேவையுடைய அந்த சமுதாயத்திற்கு இறைவன் தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டே இருக்கின்றான் என்று கூறுகின்றான். உன் அடியார்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் இறைவனுடைய அடியார்களாக இறைவன் பார்க்கின்றான். நீங்கள் அடியார்களாக இருக்க விரும்புகிறீர்களா, வரம்பு மீற இருக்கிறீர்களா? நீங்கள் வரம்பு மீறும் போது தர்க்கம் செய்கின்றீர்கள். இதை தவிர இல்லை, எனக்கு கொடுக்கப்பட்டதை தவிர இல்லை என்று கூறுகின்றீர்கள். இறைவன் கூறுகின்றான், அவனை தவிர இல்லை. தெளிவு தருவன் அவன்தான். எந்த தெளிவின் மீது இருக்கிறீர்களோ அதற்கு மேல் அவன் ஒளி தருகின்றான். அல்லது எந்த தெளிவில் இருக்கிறீர்களோ அதை உறுதி செய்யவும் செய்கின்றான், அதை உறுதிப்படுத்துகின்றான்.
நீங்கள் திறந்த மனதோடு இருக்கின்றீர்கள். என் இறைவன் ஒவ்வொரு நாளும் என்னை உயர்த்துவதற்காக இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு இருக்கிறீர்களா? இறுகிவிட்டீர்களா? உங்களுக்கு கொடுத்ததை கொண்டு நீங்கள் மனம் இறுகி விட்டீர்களா? மனம் இறுகி விட்டுருச்சுன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு மேலே இல்லைன்னு நீங்களே சொல்கிறீங்க. உங்கள் இறைவன் எல்லை உள்ளவன் என்று கூறுகிறேன்னு அர்த்தம். அதுக்கு மேலே விளக்கம் கொடுக்க மாட்டான்னு சொல்கிறீங்கன்னு அர்த்தம். நீதான் தீர்ப்பு செய்வாயாக. ஒவ்வொரு காரியத்திலும் நன்மை தீமைகளை நீதான் எனக்கு தெரியப்படுத்துகிறாய். ஒருத்தர் ஒருத்தர் விளக்கம் சொல்கிறாங்க, கேட்குறோம். நன்மை தீமைக்கான தீர்ப்பை என் உள்ளத்தில் நீ தீர்ப்பு செய்வாயா. சொல்லக்கூடிய செய்தி சரிதானா அப்படிங்கிற அந்த கேள்வி வரும்போது நீங்கள் அந்த எண்ணத்தில் இருக்கும்போது உங்கள் இறைவனிடம் கேட்கின்றீர்கள்னு அர்த்தம். இறைவனிடம் கேட்கின்றீர்கள்னு அர்த்தம். தீர்ப்பு செய்வாயா, நீ எனக்கு தெளிவுபடுத்துன்னு கேட்குறோம். எது சரின்னு தெளிவுபடுத்து எனக்கு இறைவனே. தெளிவுபடுத்தும் போது எனக்கு அதனுடைய விளக்கங்களும் அதற்குரிய சாட்சிகளும் இன்னும் என்னை உறுதிப்படுத்தக்கூடிய காரியங்களும் இன்னும் நினைவுபடுத்துதலும் எல்லாம் அவனிடமிருந்து. நான் எந்த தீர்ப்பும் செஞ்சிட வேண்டாம். மனிதர்களின் மீதோ எந்த ஒன்றின் மீதோ நான் தீர்ப்பு செய்துவிட வேண்டாம். நன்மை என்று நான் எண்ணம் கொள்ளும் போதெல்லாம் அது என்னுடைய இறைவனிடமிருந்து என்ற எண்ணம் நான் கொள்ள வேண்டியவனாக. தீர்ப்பு உன்னுடையது இறைவனை, அதை ஏற்றுக்கொள்பவர்களில் ஒருவனாக நான் ஆக வேண்டும். தீர்ப்பு செய்வாயா. உள்ளத்தில் நீ எதை தெளிவுபடுத்துகின்றாயோ அந்த தெளிவை சரிபார்த்து அதை சரிபார்ப்பதற்கும் எனக்கு நீ வழங்கியிருக்கின்றாய், என் உள்ளத்தில் வழங்கியிருக்கின்றாய். அதை கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை பார்த்தவனாக இது சரியானதுதான், நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இது கெட்டதுதான் என்று ஏற்றுக்கொண்டு அதை விளக்க வேண்டும். அந்த உன்னுடைய தீர்ப்புக்கு இது நன்மை இது தீமை என்று நீ தெளிவுபடுத்தும் அந்த தீர்ப்பு உன்னுடையது இறைவனே. ஏற்றுக்கொள் கொள்பவர்களில் இணை வைக்காமல் ஏற்றுக்கொள்பவர்களில் நான் இருக்க வேண்டுமே என்று கூறுவீராக. இறைவன் அறிவிக்கின்றார்.
புரியுது சார். இதுக்கு முதல்ல வந்து அடியார்களுக்குள் நடக்கும் தர்க்கம் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப இது அடியார் ஒவ்வொரு அடியார்களுடைய மனதிலும் நடக்கும் தர்க்கம், அவங்கவுங்க நடக்க வரம்பு மீறுதல், அவர் ஏற்றுக்கொள்ளாமை, அதை பத்தி சொல்லியிருக்காங்கிறது புரியுது.
ஒவ்வொருவரும் இறைவனுடைய அடியார் தான். சோதனையாக உங்களுக்கு நடந்த நிகழ்வுகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு மூளை தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்கிறீர்களா, அதை விட்டும் விலகுகிறீர்களா? விலகும் பொழுது இறைவன் உதவுவதற்காக நமக்கு உள்ளம் மனம் என்ற அமைப்பை நமக்கு வழங்கியிருக்கின்றான்.
அதை நாம் அவனிடம் திரும்புகிறோமா? இறைவனிடமிருந்து எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, வழி தெரியவில்லை என்பது நம்முடைய மனம், நம்முடைய தலை வானத்தை நோக்கி திரும்புகிறது, வானத்தை நோக்கி திரும்புகிறது. ஏன் எனக்கு வழி தெரியலன்னா வானத்தை பார்க்குறேன் நான், என்ன செய்ய தெரியலையே அப்படி. இருக்கிறதே விசாலமானது அதுதான் வானம். சகலவற்றையும் விட விசாலமானது வானம். ஆனால் வானத்தை பார்க்கின்றேன். என் இறைவனோ வழி தெரியவில்லை என்று யார் திரும்பினாலும் அவர்களை தன்னை அவர்கள் அழைப்பதாக அவன் அறிகிறான். அவர்களை அவர்களுடைய உள்ளத்தின் பாதையில் திருப்புகின்றான். நேரடியாக மறைவிலிருந்து உணர்வூட்டக்கூடிய மனிதர்களின் வாயிலாக அவருடைய உள்ளத்தின் பாதையில் திருப்புகின்றான். ஒவ்வொருவரையும் ஒரு தெளிவு கிடைக்க உடனே நான் கண்டுபிடிச்சேன், நான் செஞ்சேன். இறைவன் நம்மோடு பொறுமையோடு இருக்கின்றான். அடியார்களாகவே நம்மை பார்க்கின்றான். வழி இல்லாத நிலையை அவன் உருவாக்கி ஒவ்வொரு முறையும் என்னை விசாலமானதை நோக்கி, நான் நெருக்கடிக்குள் இருக்கின்றேன், எப்பொழுது நான் வானத்தை பார்க்கின்றேனோ, வழி அறியாது என்னுடைய தலை உயர்கிறதோ, விசாலமானதை நான் தேடுகின்றேன், அவனிடமிருந்து மட்டும்தான், என்னுடைய என்னை படைத்தவனை இருந்து மட்டும்தான் என்பதை அவன் அறிகிறான். நான் வாழ்வதற்காக வானத்தை நோக்கின்றேன், அவனை அவனிடம் அடங்குவதற்காக நான் வானத்தை நோக்கின்றேன் என்பதை அவன் அறிகின்றான். அவன் என்னை என்னுடைய உள்ளத்தின் பாதையில் திருப்புகின்றான். ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரும் அவனுடைய அடியார்கள்தான். நீங்கள் வ அவனுக்கு அடங்கியவர்களாக இருக்கிறீர்களா, அவனுக்கு அவனை வணங்குபவர்களாக இருக்கின்றீர்களா, அல்லது அவனுக்கு எதிராக நீங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்ட அந்த நன்மைக்கு எதிராக நீங்கள் இருக்கிறீர்களா என்று அவன் பார்க்கின்றான். அவன் நம்மை பார்த்தவனாகவே இருக்கின்றான்.